குரு ரிஷபராசிக்கு நல்லதை செய்வாரா? பிறந்துட்டோம், இந்த பிறந்த வாழ்க்கையில எவ்வளோலாம் என்ஜாய் பண்ணி சந்தோஷமா வாழ முடியுமோ அதெல்லாம். தன்னுடைய கஷ்டத்தை தானே தேடிக்கக்கூடியவர், தன்னுடைய வாக்குனாலேயே தேடிக்கக்கூடியவர். இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த இடத்துல நல்லா இருக்கும். ஆனா ஓரளவுக்கு செவன்டி பர்சன்டேஜ் மார்க் கொடுக்கலாம்.
அடுத்தது ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
இன்னைக்கு நம்ம குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி இந்த ரிஷபராசியில தான் இப்போ குரு இருந்துட்டு இருக்கார். அப்போ குரு வந்து இப்போ ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிற காலகட்டம். அப்போ இன்னைக்கு வந்து தனக்கு சொ முதல்ல சொன்ன மாதிரி மேஷ ராசிக்கு சில விஷயங்கள் சொல்லியிருப்போம்ல, அப்போ இந்த குருவுக்கு முதல்ல குரு ரிஷப ராசிக்கு நல்லதை செய்வாரா அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் சுமார் தான். சுமார் மூஞ்சி குமார்ன்னு இருக்கார், அந்த மாதிரி தான் கொஞ்சம் குரு இருக்கிறார்.
ஆ.
ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்கள் பிறந்துட்டோம், இந்த பிறந்த வாழ்க்கையில எவ்வளோலாம் என்ஜாய் பண்ணி சந்தோஷமா வாழ முடியுமோ அதெல்லாம். களவு, பெண் சம்பந்தமான விஷயங்கள், மது மாமிசம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப தீவிரமா இருக்கக்கூடியது.
ஆசை யாரை விட்டுட்டு ஆ.
புதுமையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும் அந்த உலகத்துல. அப்ப இந்த புதுமையை ஏற்படுத்துற ஒரு இடத்துல பழமைவாதி தான் குருவா இருப்பார். புராணத்துல சொன்னதை கடைபிடிக்கிறவராகவும் முன்னோர்கள் சொன்ன விஷயத்தை கடைபிடிக்கிறவராகவும் ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன பண்றாரு, உங்களுக்கு வாழ்க்கையை நல்லா வச்சுக்கோன்னு சொல்லும்போது ஏடா கூடமா போயிடும். அப்போ இந்த மாதிரி இருக்கிற ஆள்கிட்ட நான் சந்தோஷமா இருக்கணும், நான் நிம்மதியா இருக்கணும், எனக்கு பணம் காசு வேணும், பொருள் வேணும் அப்படின்னு சொல்ற ஆள்கிட்ட போய் நீ தர்மமாறு, அம்மா அப்பாவை பார்த்துக்கோ, குழந்தை குட்டியை பார்த்துக்கோ, நீ வந்து முன்னோர்களுக்கு எல்லாம் செய்ய, சாமி விஷயங்கள் அதிகமாக எடுத்துக்க அப்படிங்கிற விஷயமும் எப்படி பொருந்தாதோ அந்த மாதிரி. ஆனா இந்த குரு இவருக்கு ரெண்டு இடத்துக்கு அதிபதியாக வரார்.
ம்.
ரிஷபராசிக்கு எட்டாம் அதிபதியாகவும் வரார், பதினோராம் அதிபதியாகவும் வரார். எல்லா நேரத்திலையும் இந்த குரு கெடுதலை மட்டுமே செய்ய மாட்டார். பதினோராம் அதிபதி அப்படின்னு பார்க்கும் பொழுது பதினோராம் அதிபதியாக சில வேலைகளை செய்வார், எட்டாம் அதிபதியாக சில வேலைகளை செய்வார். அப்போ எட்டாம் அதிபதி தன்னுடைய ரெண்டாம் இடத்துக்கு வரார் அப்படின்னு வைக்கும் பொழுது குடும்பத்துல சில சில குழப்பங்கள் ஏற்படும், குடும்பத்துல சில கஷ்டங்களை அனுபவிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படலாம்.
ம்.
அதே லாபாதிபதி தன்னோட இடத்துக்கு வர்றதுனால குடும்பத்துக்காக பணங்காசு சம்பாதிக்கக்கூடிய நபராக ஓடுவார். அப்போ இந்த கஷ்டம் எங்க வரும்? பணத்துக்காக ஓடும்போது குடும்பத்தை கவனிக்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிற ஒரு பேர் வரும்.
ம்.
யார் இத்தனை நாள் பணம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு பணம் போகும், இத்தனை நாள் குடும்பத்தை பார்த்துக்கிட்டாங்க குடும்பத்தை பார்த்துக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் வரும்.
ம்.
அப்ப எந்த வகையில குடும்பத்தை பார்த்துக்கிறது அப்படின்னு ஒரு குழப்பத்துக்கு தள்ளப்படலாம். இப்போ இந்த விஷயங்கள் எப்படி இருக்கு? இப்ப ரெண்டாம் இடத்துக்கு போறதுனால குடும்ப விஷயங்கள் இந்த மாதிரி இருக்கு. தன்னுடைய கஷ்டத்தை தானே தேடிக்கக்கூடியவர், தன்னுடைய வாக்குனாலேயே தேடிக்கக்கூடியவர். வாக்குறுதி கொடுக்குறோம், அதாவது கேரண்டி கையெழுத்து போடுறது, ஷூரிட்டி கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யாமல் இருந்தால் தப்பிக்கலாம்.
ஆமா. ம்.
இந்த விஷயங்களை அவங்க எக்காரணத்திற்கொண்டும் இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசியில இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த விஷயங்களை செய்யக்கூடாது. ஷூரிட்டி கையெழுத்து போடக்கூடியது, அடுத்தவன் நல்லா வேணும் சர்டிஃபிகேட் கொடுக்கவே கூடாது. அவன் தப்பாக போயிட்டானா உங்கள் தலை உருள ஆரம்பிச்சிடும். அப்போ ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக தன்னுடைய வாயினால தேடிக்கக்கூடிய பிரச்சனையை நிறுத்திக்கிட்டாங்கன்னா போதும். நாவடக்கம் இந்த ஞாலத்தையே உங்களுக்கு புரிய வைக்கும், உலகத்தை உங்களுக்கு என்னன்னு புரிய வைக்கும்.
கண்டிப்பா.
அப்போ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால என்ன ப்ளஸ் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாம் இடத்துலேருந்து பார்க்கும் பொழுது ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடத்தை பார்ப்பார். தொழில் நல்லாவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு தொழிலை கொடுக்கும், கடன் அடைஞ்சிரும்.
ம்.
எதிரிகளை தன்னுடைய விஷயத்தினால, தன்னுடைய பேச்சுனால, இந்த ஊர்ல வம்புழுக்கிற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தான் வே பேச்சுனால சண்டை வருதுன்னு சொல்ல, இந்த பேச்சு எதிரிகளை வந்து கொஞ்சம் மட்டுப்படுத்தி வைக்கும். அவன் ரொம்ப கோபமா இருக்கான், அவன்கிட்ட இப்போதைக்கு நம்ம போயிடக்கூடாது, அந்த மாதிரியான ஒரு பிம்பத்தையும் ஏற்படுத்தும்.
ம்.
அப்படி ஏற்படுத்துகிற போது ஆறு எட்டு பத்தாம் இடங்களை பார்க்கும்போது கஷ்டஸ்தானத்தை பார்த்தாலும் கஷ்டஸ்தானம் குறையிறதை விட அவருடைய இடம் வலுவாகுது. அப்போ ஆயுள் பலம் இருக்கு, நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு.
ம்.
எந்நேரமும் ஏதோ ஒரு பிரச்சனை வரலாம், ஜாக்கிரதையா இருன்னு ஒரு அலர்ட் கொடுக்குற மாதிரி.
ம்.
அப்போ ஆறாம் இடம்ங்கிறது எதிரியினுடைய இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கு. அந்த எதிரியினுடைய இடத்தை பார்க்கிற போது என்ன ஆகும்னா, அவன் அவனை நம்ம கண்காணிக்கிறோம். அப்போ நம்ம வாக்கு அவனை கண்காணிக்குது. நீங்க பேசுறதை அவனை தூண்டி விடுற மாதிரி இருந்ததுன்னா பிற்காலத்தில் நீங்க அந்த இடத்துக்கு வரும்போது அனுபவிக்கிறதுக்கு தயாராக இருக்கும். அப்போ எதிரியினுடைய விஷயங்கள்ல அடிக்கிறதுக்கு பதிலாக ஆராய்ச்சி மட்டும் செஞ்சுட்டு அமைதியா இருந்துக்கணும். திருப்பி அடிக்கிற விஷயங்களை கையில எடுக்கக்கூடாது.
ம். எடுக்கக்கூடாது.
என்ன பண்றாங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கணும். அவன் பண்ற விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வாயால சொல்லிட்டீங்க அப்படின்னா அவனை நீங்க வெல்வதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். பிளான் மட்டும் போட்டு வச்சுக்கணும். எக்ஸிக்யூட் பண்றதுக்கான ஒரு டைம் இதே மாதிரி வரும், அப்ப வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம்.
காதல் வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கும் ரிஷபராசிக்கு?
காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் இப்போ இன்னைக்கு நம்ம டேட்டுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா லக்னத்துல, அதாவது ராசின்னு நம்ம கணக்கு எடுத்துப்போம்.
ம்.
ரிஷபத்துல இன்னைக்கு குரு இருந்து ரெண்டாம் இடத்துக்கு போறாரு. ஏழாம் இடம் திருமண வாழ்க்கை. அப்போ இவருக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் குடும்பத்துல இருக்காருன்னு அர்த்தம்.
ம்.
குடும்பத்துல குரு இருக்கிற போது நம்ம பாரம்பரியமா சில பேர் இந்த ஜாதிய விஷயங்கள் மூலமா தன்னுடைய குடும்பம் இந்த கம்யூனிட்டிலேயே பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு மறுப்பு சொல்றதுதான் காதல் அப்படிங்கிறது ஒண்ணு. குடும்பத்துல குரு குலையும் பொழுது பா அதான் சொன்னேன், ஏற்கனவே தன்னுடைய குடும்பத்துல அம்மாவை கவனி, அப்பாவை கவனி, கடவுளை கவனின்னு சொன்ன இடத்துல இப்படிலாம் நான் இருக்கணும்னு ஆசைப்படுறவனை போய் கொண்டு வந்து உட்கார வச்சோம்னா ஏட்டிக்கு போட்டியா இருக்கிற மாதிரி இப்படிலாம் இருக்கிறவன்ட்ட என் குடும்பத்தை பார்த்துக்கோ அப்படிங்கும்போது அவனுக்கு காதல் வாழ்க்கையில சில குழப்பங்கள் ஏற்பட்டு திருமணமோ ஏதோ ஒரு விஷயங்கள் நல்லபடியாக அவங்களோட சேர்ற மாதிரி இருக்கும்.
ம்.
அதுக்கும் ஜாதகத்தை பார்த்து திருமணம் செய்வது நல்லது.
ம்.
அதுக்காக காதலிக்கும் போது ஜாதகம் அப்படி நான் சொல்ல வரல, ஜாதகம் பார்க்கவே வேண்டாம் அப்படின்னு நான் சொல்ல வரல, ஜாதகம் பார்த்தே பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல.
ம்.
மனம் பொருந்திருச்சுன்னா ஜாதகம் பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு விதி. மனமே பொருந்தி இருந்தாலும் அவங்க வாழ்நாள் முழுக்க சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்கான அமைப்பு இருக்கான்னு தெரிந்து கொள்வதற்கு ஒரு விதி.
ம்.
நம்ம வந்து கடல் மாதிரி இந்த ஜோதிடம். அப்போ ஒரு ஒரு வகையில ஆராய்ச்சி பண்ணும்போது எந்த கிரகமும் எந்த மனிதனுக்கும் எல்லா நேரங்கள்லையும் நல்லதையே செய்யும் அப்படின்னு மட்டும் கிடையாது.
ம்.
இப்போ ஏன் இந்த விஷயத்த சொல்றோம் அப்படின்னா, இந்த குரு பெயர்ச்சி நம்ம மேஷத்துக்கு பார்க்குறோம், ரிஷபத்துக்குன்னு பார்க்குறோம், ஒரு ஒரு ராசிக்குன்னு பார்க்குறோம். இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த இடத்துல நல்லா இருக்கும். ஆனா இதே கிரகம் ரெண்டு இடத்த ஆட்சி செய்யற மாதிரி இருக்கும். குரு வந்து ஒரு ஒரு ரெண்டு இடத்துக்கு உரியவர். அப்போ மீனத்துக்கும் உரியவரா இருப்பாரு, தனுசுக்கு உரியவராகவும் இருப்பார். அப்போ இதுக்கு ரெண்டுத்துக்கும் எங்க வருது அப்படின்னு பார்க்கும்போது பிளஸ் ஆர் மைனஸ் அப்படின்னு இருக்கும். மீனம் வந்து தன்னுடைய விரைய இடமா இருக்கும், தனுசு அப்பாவோட இடமா இருக்கும் மேஷத்துக்கு. இப்ப ரிஷபராசிக்கு கேட்குறீங்க இல்லையா, எட்டாம் இடம் தன்னுடைய ஆயுள் பலத்தை கொடுக்கக்கூடிய இடமாகவும் தன்னுடைய கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமாகவும், அதே மீனம்ல இருக்கக்கூடிய குரு தனக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய இடமாகவும் மூத்த சகோதரரை சொல்லக்கூடிய இடமாகவும். குடும்பத்துக்குள்ள இப்ப ரிஷபராசிக்கு அண்ணன் தம்பி பிரச்சனை வரலாம்.
ம்.
நீ பெருசா நான் பெருசாங்கிற அந்த போட்டி விஷயங்கள் வரலாம். தொழில்னால பிரச்சனைகள் ஏற்படும். அண்ணன் தம்பிக்குள்ள உள்ள தொழில்னால இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே இடத்துல தொழில் செய்யறாங்க அப்படின்னா அந்த தொழில்னால அண்ணன் தம்பிக்குள்ள விரிசல்கள் ஏற்படலாம். இது எவ்வளவு காலத்துக்கு இருக்கும், இல்லை இதுக்கு என்ன பண்ணலாம்?
ம்.
குருவை நாடுவது தான், வேற வழியே கிடையாது. நம்ம சொல்லுவோம் குருவுக்கு கோயில்கள் எங்க இருக்குன்னா ஆலங்குடியையும் திட்டையையும் சொல்லுவோம்.
ம்.
இதுக்கு பதிலாக சுவாமி மலையில இருக்கிற குருவை வந்து நம்ம வழிபாடு செய்யும் போது ரொம்ப அதீத பலன்கள் கிடைக்கும்.
கண்டிப்பா.
ஏன் சுவாமி மலையில உள்ள முருகன்? இங்க தட்சிணாமூர்த்தி உருவமாக இருக்கக்கூடியவர் தான் இந்த ரெண்டு ஆலயங்கள். நாங்க போக வேண்டாம்னு சொல்லலை, அதையும் பாருங்க.
ம்.
அடிஷ்னலா ஒரு சப்போர்ட்டுக்கு அப்பாவுக்கே குருவா இருக்கக்கூடிய அந்த சுவாமிநாதனை பார்க்கறது, சுவாமிக்கே நாதனா இருக்கிற ஒருத்தர் நமக்கு நாதனா இருப்பார் அப்படின்னு நம்பி போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமா நல்ல முறையில மாற்றமாகும்.
ம். கண்டிப்பா.
தொழிலில் முன்னேற்றம் அடையும். அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இது அடுத்ததா கடகராசிக்கு அதிச்சார பயிற்சியில போகும் பொழுது வாழ்க்கையில இந்த விஷயங்களை கவனிச்சுக்கிட்டு இந்த ரிவெஞ்ச் எடுக்கலாம்னு சொன்னல, அப்போ உங்களுடைய முன்னேற்றத்துக்கான ரிவெஞ்சை எடுத்தீங்கன்னா சீரும் சிறப்புமா இருக்கும்.
கண்டிப்பா.
ஒரு மூன்று மாத காலம் இருக்கும். அந்த மூன்று மாத காலத்துல எப்படி நம்ம வாழ்க்கையை வடிவமைச்சுக்கணுமோ அப்படி வடிவமைச்சுக்கலாம்.
ம்.
ரிஷபராசிக்கு மார்க் கொடுக்கணும் அப்படின்னா ஓரளவுக்கு செவன்டி பர்சன்டேஜ் மார்க் கொடுக்கலாம்.
செவன்டி கொடுக்கலாம்.
ஏன் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு காரணம் இருக்கு. என்ன, நீங்க தான் முதல்ல சொன்னீங்க ரிஷபராசிக்கு இது ஒத்தே வராதுன்னு சொன்னீங்க.
ம்.
ரிஷபராசிலேருந்து ரெண்டாம் இடத்துல இருக்கு, எதுக்கு மேஷத்தை விட இதுக்கு கம்மியா மார்க் கொடுக்குறீங்க?
ரிஷபத்துக்கு.
ஏன் கம்மியா கொடுக்குறேன்னா, முதல்ல அடிபடுறார். அடிபட்டதுக்கு பிறகு ஒரு குறுகிய காலகட்டத்தில் ஒரு வளர்ச்சியை கொடுக்குறார்.
ம்.
வளர்ச்சியை கொடுத்து திருப்பி பின்னோக்கி வர்றார். அப்போ இந்த விஷயத்தை முன்னாடியே புரிஞ்சிருப்பார். ஒரு தப்பு நடக்குது அப்படிங்கறது எல்லாத்தையும் அனலைஸ் பண்றதுக்கு ஒரு காலம் கொடுக்குறார். இந்த காலம் கொடுத்ததுக்கு பிறகு ஒரு முன்னேறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறார்.
ம்.
அந்த முன்னேற காலகட்டத்தில் சரியா முன்னேறிட்டீங்க அப்படின்னா, சரியான முறையில முன்னேற்றம் வந்தது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியாது. திருப்பி அது இந்த நிலைமைக்கு தான் போகும் அப்படின்னு தெரிஞ்சாலும் அந்த நேரத்துல என்ன செய்யணும் அப்படிங்கறத ஏற்கனவே உங்களுக்கு பாடம் எடுத்ததன் மூலமா உங்களுக்கு அறிவு இருக்கும்.
ம்.
அதை சரியா கரெக்டாக தப்பு இல்லாமல் பண்ணீங்கன்னா சூப்பரான முன்னேற்றம் கிடைக்கும். இதுதான் மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயம்.
கண்டிப்பா.
தனக்கு கெடுதலை செய்யக்கூடியவர் இதுதான் செய்ய போறாருன்னு காட்டிட்டாரு, அதுக்கப்புறம் ஒரு வளர்ச்சி கொடுக்குறாரு, திருப்பி இதை தான் செய்ய போறாருன்னு உங்களுக்கே தெரியும். அப்புறம் ஏன் நீங்க போய் தப்பு பண்ண போறீங்க? ஆனால் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அப்புறம் உல்டா பலன் ஆயிடும். செவன்ட்டின்னு சொன்ன விஷயம் உல்டாவாயிடும்.
தேர்ட்டி ஆயிடும்.
ஏன் செவன்ட்டி சொல்றோம் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இந்த விஷயம் சொன்னோம்.
ம்.
இப்போ இந்த ரிஷபராசி அப்படிங்கிறது மனித வாழ்க்கைக்கு ஆசைப்படக்கூடிய ராசி. இந்த மனித வாழ்க்கை எவ்வளோ முக்கியமோ அதே முக்கியத்துவம் வாய்ந்தது தான் முன்னோர்களுடைய விஷயங்களை சரியா, அதாவது நம்மளை வழி வழியாக கொண்டு வரக்கூடிய அந்த பாரம்பரியத்தை கடைபிடிக்கிறதும்.
ம்.
இப்போ இந்த விஷயங்களெல்லாம் நம்ம அடி வாங்கணும் அப்படின்னா, இன்னைக்கு காதல் பிடிச்சிருக்குன்னு ஏற்றுட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம், நாளைக்கு அந்த விஷயத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா இவங்க தான் வந்து நிற்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம்னா அவங்க வரமாட்டாங்க. அப்போ என்ன ஆகும்னா பத்து விஷயத்துக்காக தொண்ணூறு விஷயத்தை இழக்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் சரியா ஆராயக்கூடிய விஷயங்கள் தைரியத்தை கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். மூன்றாம் இடத்துக்கு குரு வர்றதுனால சுக்கிரனுக்கு மூணாம் இடத்துக்கு, அதாவது ரிஷபத்துக்கு மூணாம் இடத்துக்கு அதிச்சார பயிற்சியில போகும்போது என்ன ஆகும்னா தைரியம் துணிச்சலா இருக்கும். அபரிவிதமான தைரியம், அசாத்திய தைரியமா இருக்கும். யாரை பத்தியும் எதை பத்தியும் கவலைப்படாத தைரியமா இருக்கும். தட்ரா தூக்குடா நாளை போய் கல்யாணம் பண்றா இப்படிங்கிற அளவுக்கெல்லாம் போகும்.
<laughs> ம்.
இது திருப்பி வரும்போது என்ன ஆகும்னா இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸை ஏற்படுத்தும்.
ம்.
நீங்க கூட்டிட்டு வர பொண்ணு நாளைக்கு நல்லா சந்தோஷமா இருக்கணும். அப்போ அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அதை பேசி வீட்டில் எல்லார்ட்டையும் கன்சல்ட் பண்ணி லவ் கம் அரேஞ்ச் மேரேஜா மாத்துறதுக்கான வாய்ப்புகள் நடக்கலாம்.
பிரச்சனை வரும். கண்டிப்பா.
அப்போ பாசிபிலிட்டிஸ் யாருக்குன்னா இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கு.
அதிகமா இருக்கு.
அதனால இவங்களுக்கு இந்த விஷயங்கள்.
கண்டிப்பா.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.